வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நகுலா சிவநாதன். 28இல் இனிய பதியம். அகவை 28இல் அடிபதிக்கும் லண்டன் தமிழே, உவகையுடன் வாழ்த்துவதில் உன்னத மகிழ்வு. எழுத்தில் பூத்தது, எண்ணத்தில் விளைந்தது, ஏற்றத்தின் மகிழ்வில் மாற்றங் கண்டது. எழுத்தில் பூத்தது, எண்ணத்தில் விளைந்தது, ஏற்றத்தின் மகிழ்வில் மாற்றங் கண்டது. பாமுகமானது பூமுகங் கண்டது, நாமுகப் பரப்பிலே நம் தமிழ் வாழுது. பாமுகமானது பூமுகங் கண்டது, நாமுகப் பரப்பிலே நம் தமிழ் வாழுது. 28 வருடம் இனிதாய் ஒளிர்ந்திட இன்பமுடன் வாழ்த்துகிறேன் பார்வோற்ற வாழ்க. 28 வருடம் இனிதாய் ஒளிர்ந்திட இன்பமுடன் வாழ்த்துகிறேன் பார்வோற்ற வாழ்க. காணொளி வந்தது, கருத்துக்கள் மாறின, காட்சியும் கண்டது காலத்தின் மாற்றத்தில். காட்சியும் கண்டது காலத்தின் மாற்றத்தில். பதியம் 28இல் பாரில் முதன்மை பல்லாண்டு வாழ்க. பதியம் 28இல் பாரில் முதன்மை பல்லாண்டு வாழ்க சொல்லாண்டு காண்க. பல்லாண்டு வாழ்க சொல்லாண்டு காண்க.